நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SABESAN VIEW. இது லண்டனில் அமைந்துள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்றில் புதுசாக புட்டு அவிச்சு செய்கிறார்கள். பாருங்கள், புட்டு குழலில் வைத்து அவித்து வந்த வரவர்களுக்கு கொடுக்கிறார்கள். இதில் வந்து வாழையில தான் புட்டை அவிச்சு கொட்டுவார்கள். பிறகு அதே நேரம் ஒரு பொஃபே ஒன்றில் தான் இதை பார்த்தேன் நான். அப்போ பார்த்த இடத்துல நான் டக்குன்னு ஸ்ரீலங்கன் பூட்டுண்ட உடனே ஸ்ரீலங்கன் சாப்பாடுன்னு ஆசை வந்துட்டது. இது நூ கொத்து புட்டு, மற்றது கொத்து ரொட்டி, அடுத்தது கத்தரிக்காய் பொரிக்கறி, இது சிக்கன் பொரியல், டெவில் சிக்கன், மற்றது பரோட்டா, இது சைனீஸ் ஸ்டைலில் நூடுல்ஸ், மற்றது சிக்கன் கறி, இது மட்டன் கறி. இதோடு சேர்த்து ஓ இனி இதோடு சேர்த்து என்னென்றால் அவ மிதம் மிதமானாக்கள் தங்களை விரும்பின பரோட்டா வேண்டாம் பரோட்டா போட்டு சாப்பிட்டுச்சினோம், நூடுல்ஸ் வேண்டாம் நூடுல்ஸ் போட்டு சாப்பிட்டுச்சினோம். மற்றது புட்டுண்டா புடனே உடனே புட்டை வச்சு கொடுத்துச்சினோம். அதுவும் குழல் புட்டு, நல்ல தேங்காய் பூ எல்லாம் போட்டு அந்த குழல் புட்டும் கத்திரிக்காய் பொரிக்கறியும் சம்பளம் நல்லா இருந்துன்னு நிறைய பேர் சொல்லிச்சினோம். மற்றது பார்த்தீங்கன்றால் இதோடு சேர்த்து அப்பம், சுட சுட அப்பம் சுட்டு கொடுத்துட்டு இருந்தவ. பால் அப்பம், முட்டை அப்பம். முட்டை அப்பத்துக்கு நல்ல சம்பல், இந்த சம்பல்லாம் செய்திருக்கணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.